கீழே இருக்கு, கீழே இருக்கு.
கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. தமிழ்நாட்டுக்கு வர்ற எல்லாருமே, இந்தியாவுக்கு வர்ற எல்லாருமே அயல் நாட்டு சேர்ந்தவர் வந்தாங்கன்னா தஞ்சாவூருக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க. தஞ்சாவூருக்கு வந்தாங்கன்னா பெரிய கோயிலை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கட்டட கலையோடு செய்த ஒரு ஆலயம். அதனால நான் இந்த சாமியை எப்பவும் மதிக்கிறேன். அதனால நான் இது தஞ்சாவூருக்கு வந்ததால சாமியை பார்க்கறதுக்காக வந்தேன்.
ஆனால் இப்போ இந்த அரசியல் நீங்கள் வந்து அதிமுக ஒரு பொறுப்பில் இருந்தீங்க. இப்போ அதிமுக கொஞ்சம் முன்ன பின்ன வந்துட்டு இருக்குது. அதை பற்றி உங்க கருத்து?
கோயிலில் அரசியல் பேச வேணாம்னு
இல்லை, இங்கே தனியாக தனியாக
இல்ல இல்ல அதனாலதான் வெளியில வந்து நாங்க கேக்குறோம்
தனியாக வந்துட்டீங்களா?
வெளில வந்துட்டோம்ல, வெளில
இல்லை, அது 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 தலைமை முடிவு பண்ணுவாங்க, தலைமை முடிவு பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் இல்லாமல் சினிமா நல்லா இருக்கு, அதனால கொஞ்சம் அதை பார்த்துட்டு இருக்கேன் அந்த வேலையை.
இப்போ அரசியல் நல்லா இருக்கு, சினிமா நல்லா இருக்குங்கிறீங்க.
சார். இப்ப வந்து
ஆனால் அரசியலில் இருந்தால் இப்போ விஜய் லேட்டஸ்ட்டாக வந்திருக்காரு, அதை திறந்துட்டு.
ஆமாம், ம் ஆமாம், அது வாழ்த்துக்கள் அவருக்கு.
ஆ
சார் இப்ப வந்து இப்ப வந்து சீமான் வந்து முன்னாடி ரஜினியை பத்தி விமர்சனமா பேசிக்கிட்டு இருந்தாரு.
உங்கள் வார்த்தை எப்படி
சரிங்க
தற்போது வந்து நேரடியா போய் சந்திச்சுட்டு ஆஹ் அரசியலுக்காண்டி தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வெளில ஒரு சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு.
சரிங்க. ஏன் சந்திச்சாருன்னு ரஜினி சாரும், எதுக்கு சந்திக்க போனார்னு சீமான் சார் தான் சொல்லணும். அதனால அவங்க ரெண்டு பேரும் அதை முடிவு பண்ணணும். அதனால ஏன் சந்திச்சாருன்னு அவர் சொல்லணும், ஏன் சந்திக்க போனார்னு இவர் சொல்லணும். நிறைய ரூமர்ஸ் இருக்கு. நான் ரெண்டு பேர்ட்டு பேசின அப்புறம் உண்மையை சொல்றேன் உங்ககிட்ட.
சார் இப்ப சீமானை பத்தி பல சர்ச்சைகள்லாம் எழுந்துகிட்டு இருக்கு.
அந்த விஜய் அரசியல்,
உங்களுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க
சீமான் ஒரு நடிகராக எனக்கு தெரியும், அரசியல்வாதியாக மாறி இருக்காரு. இப்போ என் கூட நடிக்கிறார் படம். இப்போ நயன்தாராவோட ஹஸ்பண்ட் எடுக்கிற படம் எல்ஐசின்னு ஒரு படத்தில் எல்ஐசி பேரை மாற்றிருக்காங்க, எல்ஐகேன்னு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படத்தில் அவர் என் கூட ஆக்ட் பண்ணுறாரு. ஸோ நானும் அவர் தான் இப்போ பஞ்சாப்லாம் போயிருந்தோம். அதனால் நான் நேராக பார்த்து சில விஷயங்களை அவர்கிட்ட கிளாரிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட நான் தகவல் கொடுக்குறேன்.
விஜய் விஜய் அரசியல் எப்படி பாக்குறீங்க?
விஜய் அரசியல் வந்து எப்படி?
இளைஞர்கள் கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி ஒரு தோற்றங்கள் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக போவாங்கன்னு நம்புகிறேன். அவர் வந்து அவருடைய முன்னெடுப்புக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். vijay வந்து நடிக்க வந்ததுலேருந்தே வெற்றி தான் அவருக்கு. அதனால் நிச்சயமாக இந்த அரசியலும் அவர் கை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன்.
சார், இப்போ அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பெரிய கோயில் உள்ளே வந்து வரத்துக்கு வந்து அச்சமின்றி வராமல் இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இதோட ஒரு நாலு அஞ்சு டைம் கிட்ட வந்துட்டீங்க.
ஆமாங்க,
இதோட இதை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கண்ணே.
எனக்கு அப்படி தோற்றம் இல்லைங்க.
ஆ.
நான் சொல்கிறேன், இந்தியாவுக்கு வர்ற எல்லாருமே அயல்நாடு சார்ந்தவங்க பூரா தஞ்சாவூருக்கு வருவாங்க. தஞ்சாவூருக்கு வந்தால் கண்டிப்பாக பெரிய கோயிலை பார்க்காம போக மாட்டாங்க. இப்போ நான் வெளியில் பார்த்தேன், நம்ம தமிழ்காரங்களை விட வட இந்தியர்கள் அதிகமாக இருக்காங்க, அயல் நாட்டுக்காரங்க அதிகமாக இருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய மிகப்பெரிய பெருமை. என்னைக்கோ கட்டின ராஜராஜ சோழன் இன்றைக்கும் பேர் வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இது நம்மெல்லாம் இறந்த அப்புறமும் இந்த கோயில் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நான் எல்லாம் இறந்த அப்புறமும் இந்த கோயில் இருக்கும். கோயில் அப்படியே தான் இருக்கும், நம்ம தான் வந்து வந்து போயிட்டே இருப்போம்.
சார்? இது வந்து எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, குற்றவாளிகளின் ஒரு சொர்க்கமாக தமிழ்நாடு பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு நடிகரை? இப்ப அதாவது போதை பழக்கம் உள்ள தமிழ்நாடா மா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு
போதை
ஏதாவது பேசணும்னு எதிர்பார்த்து நீங்க வந்து கேமரா தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
பல தலைவர்கள்.
நிறைய பேசுவேன் நான். நான் ரெண்டு மணி நேரம்லாம் மேடையில் மூணு மணி நேரம்லாம் பேசக்கூடிய ஒரு, ஆனா நிறைய இருக்கு. நான் சொன்னதான் நிறைய ஸ்டோரேஜ் மாதிரி ஆயிட்டு இருக்கு.
சார், ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க சார், இதே இதை போன வாட்டி சொன்னீங்க தலைக்கு மேல எல்லாம் இருக்குன்னு.
ஆமா, தலைக்கு மேல நிறைய
இல்ல, அதை நீங்க சொல்லுங்க ஏதாச்சும்.
அதனால நிறைய பேசுவேன்.
முடிய
நான் இப்ப இங்க இருந்து நான் ஃபிளைட் பிடிச்சி போகணும். அதனால இல்ல இல்ல.
இல்ல, இந்த கேள்விக்கு மட்டும் சார், மாநில.
கையெல்லாம் கீழே விட்டுருங்க, கீழே விட்டுருங்க.
नमस्तस्यै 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 नमो नमः। वरणाम्बिकाय नमो नमः। ओम दीर्घकाल தீபம் தர்ஷயாமி, தீபரக்ஷாந்தாரயாமி.
கொடுத்துருங்க, கொடுத்துருங்க. அவங்களோட அவங்க சாதிலாமா? சர்வோவிட்டமல சித்திரஸ்து, சர்வகாரிய சித்திரஸ்து, சர்வம் சித்திரஸ்து. போட்டு ரைட்.
ம் ம் ம். ரொம்ப இதா இருக்குல்ல.
ஏ சால் சால் தம்பி, மேக்கப் மேன்.
சார் அப்படியே நோட்டி அழைச்சிப்போம்.
எண்பத்தெட்டு ஐநூற்றி எண்பத்தொன்று.
ஐநூற்றி எண்பத்தொன்னா?
ஆமாம்,
அந்த முன்னாடி போய் எடுத்துக்கோ. எடுத்துறேன் எடுத்துறேன்.
சார் அப்படிங்க பாருங்க. ஆ.